இந்த தைப்பூசம் அப்படிங்கிற வார்த்தைக்கு முதல்ல என்ன பொருள்னு பார்க்கலாம். அது என்ன பொருள் அப்படின்னா, தீமையை நன்மை வென்ற நாள், அவ்வளோதான் தைப்பூசம். நம்மெல்லாம் ஓ தைப்பூசம் ஏதோ தையில இருக்கு, பூச நட்சத்திரம் வருது, அதுவும் கரெக்டு தான். தை மாதம் பூச நட்சத்திரம் பௌர்ணமி இணைந்த நாளில் வர்றது தான் தைப்பூசம், கரெக்டு தான். ஆனால் இதற்கான உண்மையான பொருள் தீமையை அழித்து நன்மை வென்ற நாள். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அன்னை பார்வதி தேவியை போய் தேவர்கள்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு கேட்குறாங்க, இதை மாதிரி சூரபத்மன் ஒரு அசுரன் இருக்கார், அவர்கிட்டேருந்து நீங்கள் தான் தேவி சக்தி வடிவமாக இருக்க, நீங்கள் தான் எங்களை காப்பாற்ற முடியும், காப்பாத்துங்கம்மா அப்படின்னு. அவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை, எனக்கும் மேலே ஒருத்தவன் இருக்கான், அவன் தான் என் பையன் இருக்கான், அவன், நான் அவன் மூலமாக இந்த அசுரனை அழிக்கிறேன், கவலைப்படாமல் போங்க அப்படின்னு சொல்கிறார். அப்படி சொன்ன உடனே உடனே எல்லாரும் அம்மா மேலே இருக்க நம்பிக்கையில் வந்துடுறாங்க. உடனே இவங்க முருகப்பெருமானை கூப்பிட்டு சொல்கிறாங்க, முருகா, இந்த உலகத்தில் தீமையை அழித்து நன்மை சக்தி பிறக்கிற நேரம் வந்துடுச்சு, நான் என்னோட சக்தியெல்லாம் திரட்டி உனக்கு கொடுக்குறேன், நீ அதை எடுத்துட்டு போய் ஒரு நாளில் வந்து பண்ணுவ, அதற்கு பேர் வேற ஒரு நாளாக அது இருக்கும், ஆனால் நான் இப்போ என் சக்தியெல்லாம் கொடுக்குறேன் பார்த்தியா திரட்டி உனக்கு, அந்த நாளுக்கு பேர் தைப்பூசம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது அதே மாதிரி தை மாதம் பூச நட்சத்திரம் பௌர்ணமி நாளில் வருது, அதனால இந்த நாளையே தைப்பூசமாகவும் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். என்ன பண்ணுறாங்க, பார்வதி தேவி தன்னோட சக்தியெல்லாம் திரட்டி தன்னோட வல்லமையெல்லாம் திரட்டி வேல் வடிவத்தில் முருகப்பெருமானுக்கு கொடுக்குறாங்க. அந்த நாளை தான் நம்ம தைப்பூசமாக கொண்டாடிட்டு இருக்கோம். அப்போ ஒரு வரலாறோட முடிஞ்சிடாது இல்லையா எதுவுமே. அடுத்ததா இன்னொன்று சொல்றாங்க, இல்லை இல்லை, அவர் அந்த வாங்கிக்கிட்டாலும் அம்மா கிட்ட இருந்து அவர் வள்ளிய காதல் திருமணம் புரிந்ததும் இந்த நாள்ல தான் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி முருகப்பெருமானுக்கு இப்படி சொல்றோமோ, எப்படி சிவனுக்கு ஒரு தாண்டவம் இருக்கோ, அதே மாதிரி அம்பிகை தன்னோட தாண்டவத்தை நிகழ்த்தினதும் இந்த தைப்பூச நாள் தான். அதனால அம்மாவுக்கும் பையனுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கு இந்த தைப்பூச நாளை பொறுத்த வரைக்கும். அதனாலதான் வாழ்க்கையில எவ்வளவோ முருகனுக்கான விரதம் வந்தாலும் நன்மை தொடங்குறதுக்கான நாள் இந்த தைப்பூச நாள். அதனாலதான் மற்ற நாட்களை விட இதற்கு இவ்வளவு சிறப்பு முக்கியத்துவம் நம்ம கொடுக்குறோம்.
இப்படிதான் வச்சு.
பால் அபிஷேகம் அப்புறம் வெளியே வந்தாலும் பாருங்க, அந்த பக்கம் வெளியே பால் குடம் இல்லாத தயவு செஞ்சு வெளியில் போங்க. பால் குடம் இல்லாத பால் குடம் எடுத்து அபிஷேகம் தயவு செஞ்சு கோயில் இருக்கு, தயவு செஞ்சு வெளியில் போங்கம்மா, தயவு செஞ்சு வெளியில் போங்க. அப்புறமா ஃப்ரீயா இருந்தா தயவு செஞ்சு பால் குடம் முடிச்சவங்க தயவு செஞ்சு வெளியில் போங்க. பால் கொடுக்காதீங்க, தயவு செஞ்சு வெளியில் போயிடுங்க. கண்ட்ரோல் பண்ண முடியல கூட்டத்தை.
ஒசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட 1வது வார்டில் எழுந்தருளிருக்கும் செந்தில் நகர் முருகன் கோயில் வந்து தொடர்ச்சியா 12 வருஷமா நாங்க சீரும் சிறப்பா நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த செந்தில் நகர் மக்கள் வந்து இல்லாம நம்ம ஜூஸ்வாடி பகுதியில் இருக்கிற அனைத்து தரப்பு மக்கள்களும் கலந்து இந்த விழாவை தைப்பூசத்தை ரொம்ப சிறப்பா நடத்திட்டு இருக்கோம். தைப்பூசம் மட்டும் இல்லாம திருக்கல்யாணம், ஆடி கிருத்திகை இதெல்லாம் இது பண்றோம். மக்களுக்கு வேண்டிய வரங்கள் வந்து இந்த கோயில்ல வந்து அபரிதமா கிடைக்கிறதுனால மக்கள் நம்பிக்கையா வந்து தெய்வ நம்பிக்கையோடையும் ஆன்மீகத்தோடையும் வந்து இந்த கோயில்ல வந்து தினம் தினம் வந்து வழிபட்டு இருக்காங்க. தைப்பூசத்துக்காக கிட்டத்தட்ட ஒரு 500க்கு மேற்பட்ட ஆண்களும் பெண்களும் வந்து பால் குடம் எடுத்து வந்து முருகனுடைய அருள் பெறுவதற்காக வந்திருக்காங்க. இந்த தருணத்தை வந்து மக்கள்களை ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் எல்லாம் உணர்றாங்க. இதற்கான ஏற்பாடுகளையும் இந்த நம்ம ஒசூர் மாநகராட்சியில் இருக்கக்கூடிய 1வது கவுன்சிலரான அசோக் அவர்களும் தொடர்ச்சியா நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்த கோயிலுடைய திருப்பணிகள் நடக்கிறதுக்கும் கோயிலுடைய நிர்வாகத்தினுடைய பொறுப்புலையும் தொடர்ச்சியா பங்களிச்சு இதை வழிநடத்துறதுக்கு உறுதுணையா இருக்காங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
இந்த தெய்வத்தினுடைய அருளால குழந்தை வரங்களும் அவங்களுடைய கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கல்வியிலையும் மக்களுக்கு ஆன்மீகத்தை வந்து ரொம்ப ரொம்ப மேலும் வலுவூட்டுற மாதிரியான அருள் கிடைக்கிறதா மக்கள் வந்து இங்க தொடர்ச்சியா சொல்றதுனால நாளுக்கு நாள் பக்தர்களுடைய கூட்டம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு.
பால் அபிஷேகம் சாமி அலங்காரம் செய்து அலங்காரத்தை தரிசனம் கொடுப்பார்கள். பக்தர்கள் அனைவரும் காத்திருந்து முருகன் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பால அபிஷேகம் முடிந்த பிறகு அலங்காரம் செய்யப்படுகிறது. அலங்காரத்தை முருகன் தரிசனம் கொடுப்பார்.
இந்த கோயில வந்து காலையில நம்ம 5 மணியிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் தொடர்ச்சியா அந்த கோயில் வந்து நடை சாத்தாம இந்த அபிஷேகங்களும் ஆராயணம் நடந்துகிட்டே இருக்கு.
பக்தர் அனைவரும் காத்திருந்து தரிசனத்தை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
இந்த திருக்கல்யாணம் இன்னைக்கு தைப்பூசத்தை முன்னிட்டு வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் தொடர்ச்சி அன்னதானங்களும் வழங்கிட்டு இருக்கோம். இதற்காக பக்தர்களும் நிறைய நிதி உதவிகளும் பொருள் உதவிகளும் கொடுத்து ரொம்ப சிறப்பாக செயல்படுறதுக்கு உறுதுணையா இருக்காங்க. நன்றி.